எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள்.
நாடு சரியான வாழ்க்கை வந்து கால் கொஞ்சம் சுகம் இப்போ.
கேட்குறதெல்லாம் கட்டாயம் நடக்குது என்ன?
கட்டாயம் கிடைக்கும். எனக்கு சரியான வருத்தம் உள்ள இந்த
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டருக்கு இதுக்கெல்லாம் அந்த பாம்பு இருந்தால் திடீரென இந்த கோயிலுக்கு வந்தோன்னா எல்லாருக்கும் மோர் மோர் யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் வந்திருக்கு. என்ன நடக்கும் வந்துட்டு பாருங்க, என்ன நடந்துட்டா இல்லை ஆ தீருது.
பிரச்சனையால் தீருது. மகன் ஒரு வழியில்.
எல்லா இடத்துலையும் மடிப்பிச்சை எடுக்கணும். இந்த கோயிலில் வரலாறு அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற Mannar மாவட்டத்துக்குரிய வெள்ளாங்குளம் பிரிவில் இருக்கிற சிப்பியார் என்ற இடத்துல நிற்கிறோம். குறிப்பாக இந்தியாவில் போனோம்னா நாற்பது கிலோமீட்டரில் Mannar வரும். அதே மாதிரி இந்தியாவில் போனோம்னா யாழ்ப்பாணம் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வரும். அதாவது மன்னார்லேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்டில் தான் நிற்கிறோம். எதுக்காக இங்கே வந்து நாங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில் உண்டு, ஒரு வேத கோயில் உண்டு. உண்மையிலுமே பிரசித்தமாக இப்போ எல்லா இடத்துலையுமே கதைக்கப்படுற ஒரு கோயில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மாசத்துல முதல் செவ்வாயம் அதே மாதிரி கடைசி செவ்வாயம் வந்து நிறைய பக்தர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இங்கே அதாவது வேண்டிக் கொள்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்குது. அதாவது குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்குது. அதே மாதிரி வெளிநாடுக்கு போகணும் என்று நினைக்கிற ஆட்களுக்கு எல்லாமே அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக வந்து இங்கே வந்து ஒரு காட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அந்த காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வழிகாட்டி கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த கோயிலை தான் நாங்களும் போகிறோம். நிறைய பேர் நேர்த்தி வச்சு அந்த கோயிலுக்கு இந்த இடத்துல இருந்து நடந்து போகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்களும் போய் பார்ப்போம். முதலாவது இங்கே பூசை நடக்குது. இப்படி அப்புறம் எட்டு மணிக்கோ ஏழரைக்கு பூசை நினைக்கிறோம். அதே மாதிரி பன்னெண்டரைக்கெல்லாம் பூசை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதிலிருந்து போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு. சரி, இதில் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே பக்கத்துல எல்லாம் கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பக்கத்தில் இருக்கிறார்கள் வந்து அப்படியே நடந்து ரோட்டில் நடந்து இந்த கோயிலுக்கு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் பேர் வந்து லைனில் நிற்கிற என்னதுக்காகதான் தெரியல. சில பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற போல இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னு. ஒரு திருவிழா மாதிரி தான் ஒவ்வொரு செவ்வாயுமே இங்கே நடக்குது. இதில் வந்து இதில் லைனில் நிற்கிறேன் பாருங்கள். இது வந்து முதல் முதலாக வந்து காட்டுக்குள்ளே யுத்த காலத்தில் வந்து அந்த கோயில் இருக்கைக்குள்ள வணங்குறது கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த வீதி ஓரத்தில் வந்து வச்சதால் முதல் முதலாக வச்ச சேர்ச் இதுன்றாலே இதில் நிறைய பேர் வணங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து இப்போ கட்டின சேர்ச்சும் இருக்குது. நாங்கள் முதல்ல அது போய் இந்த கோயில் அடியில் இருக்குது அந்த இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடும். இதில் பாருங்கள் எல்லாரும் ஊது பக்தி மெழுகு திரி எல்லாத்தையுமே வேண்டிட்டு வந்து இதில் கொளுத்தி வணங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உள்ளத்தை பார்க்கின்றார்.
அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடும். இதில் பாருங்க,
அவர் பூசை வைங்க, பூசை வைங்க.
அப்படியே இந்த அந்தோணியாரை வணங்கிட்டு இங்கால வந்து பார்த்துக்கலாம். அப்படியே அப்படியே மெழுகுதிரியை கொளுத்தி வணங்குறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் பூசைக்கு வர மாட்டோம், நாங்கள் வழிபாடுகளுக்கு போக மாட்டோம், நாங்கள் இந்த பூசையிலே முழு பூசை பங்கு பெற மாட்டோம். சுவாமி வைக்கட்டும், சுவாமி வச்ச காலம் இதுதான். என்னுடைய வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கப்பட வேண்டும் என்றால் அந்த சுவர்கள் இடிந்து உடைக்கப்பட வேண்டும்.
ஒரு சிலர் வந்து கடைசியாக தான் இந்த கோயிலுக்கு வரேன்னு சொல்லிடும். நான் அப்படியே முதலாவதுக்கு முதலாவதாகவே இந்த கோயிலுக்கு வந்துட்டேன்.
பாவம் பெரியவரும் எழுதிய கொழுந்தினேனே, பெரிய பெரிய நிகழ்வுகளை எல்லாம் நான் நிகழ்த்தி காட்டினேன். மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று செய்தேன் நான் இல்லை.
இதில் பாருங்க எவ்வளோ பேர் வந்து விடிய கூடுதலான பேர் வந்து பஸ்ஸுகள் பிரச்சனை இருக்கிறார்கள். நேற்று இரவே வந்து இங்கே தங்கி விடியப்புறம் வந்து பூசையில் கலந்து கொள்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆனால் ஏன் இவ்வளவு என்று வேண்டுதல்களும் தேவைகளும் நிறைவு பெற பெறவில்லை? என்னுடைய ஆன்மீகம் அங்கே வலுப்பெறவில்லை. எப்படி ஆண்டவர் எனக்கு தன்னுடைய ஆசிரியை பொழிய முடியும்?
இதில் பாருங்க பூசை நடக்குது. ஒரு தொகை பேர் வந்திருக்கணும் இந்த இடத்துக்கு.
ஏனென்றால் அக்கிரமங்களும் அடிமைத்தனங்களும் இன்னும் போட்டி பொறாமைகளும் பழிவாங்குகின்ற எண்ணங்களும் தீய எண்ணங்களும் எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் அடுக்கடுக்காக வந்தாலும் அவை என்னுடைய வாழ்வை ஒவ்வொரு கணப்பொழுதும் தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. அதுதான் உண்மை. ஆகவே நான் இன்றைய நாளிலே ஆண்டவரிடத்திலே இருப்போம். ஆண்டவரே, நீர் கொடுக்கின்ற அந்த விண்ணக உணவை வாழ என்னிடம் வருபவருக்கு பசி இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. இரண்டும் ரெண்டுதான் நமக்கு முக்கியம். என்னிடம் வருபவனுக்கு, என்னிடம் நம்பிக்கை கொள்பவனுக்கு தாகம் இராது, என்னிடம் வருபவனுக்கு பசி இராது. இன்னும் ஆபத்தான சூழ்நிலைகளிலே இருந்து நான் தப்பித்திருக்கின்றேன் ஆண்டவரே. பெரும்பாலும் வெளிநாடுகளிலே இருக்கின்றவர்களுக்கு தேவையானவை கிடைக்கவில்லையே ஆண்டவரே. அவர்கள் இன்னும் பதுங்கி பதுங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் அருகிலே உம்முடைய தூய ஆவியானவரை அனுப்பி நான் எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, எது பேச வேண்டும், எது பேசக்கூடாது, எப்படி நான் வாழ வேண்டும், எப்படி நான் எங்கு நான் போக வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவரே நீரே எனக்கு காண்பித்த. சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள்.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கு மூச்சு. ஆகவே உம்முடைய ஆவிகளுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையினால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து செல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம்.
கூடுதலான ஆட்கள் வந்து இந்த நேர்த்திகளுக்காக பனிஸ் அதே மாதிரி தண்ணி போத்தலையும் கொடுக்கறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக நீங்கள் இங்கே வந்தீங்க என்றாலும் அங்கேயும் ஒரு பக்கத்தில் வச்சு கொடுத்து கொண்டு இருக்கணும். சரி, இப்போ வந்து பூசை முடிஞ்சது. அதே மாதிரி பனிஸ் தண்ணியெல்லாம் கொடுத்தவே எல்லாத்தையும் குடிச்சிட்டு நாங்கள் இந்த பாத யாத்திரைக்கு வழிக்கிட்டோம். காட்டு வழிக்குள்ளே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இடம், ஆனால் எவ்வளோ தூரம் என்று எனக்கு தெரியல. அதோட வந்து கூடுதலான ஆட்கள் இப்போ போயிட்டு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பாட்டாக்களை கலட்டி விட்டுட்டு தான் நாங்கள் போகணும். சரி, என்னோட வந்து விரதம் வந்திருக்காரு இன்றைக்கு பாத யாத்திரைக்கு. கிட்டத்தட்ட இங்கேருந்து அந்த மரம் தெரிகிற அளவு தூரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னார். பாதையிலெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே மழை காலத்தில் வந்து ஃபுல்லாக வழுக்கும். இப்போ வந்து கூடுதலாக சேர்களாக இருக்கும். அந்த கலப்பு பகுதியோட தொடர்புடைய இடம்ன்றதால அப்படி ஒரு சிலர் வந்து பைக்லேயும் போயிட்டு வரையும் நான் நடக்கல. ஆட்கள் ம் அடிக்கிற வெயிலுக்கு நடக்க நல்லா தானே இருக்குது. அது இன்னும் மத்தியானம் ஆகிட்டா உக்கிரமாக இருக்கும். மாதிரி போகிற வழி ஃபுல்லாகவே ஜாசகம் எடுக்கிறாங்கள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பிள்ளைகளோட எல்லாருமே இருக்கணும். ஐயா ஒரு ஆளை இப்போ மீட் பண்ணாங்க. ஐயா சொல்லுங்கள், என்னதுக்காக இங்கே வந்தீங்க?
எனக்கு நாடி சரியான மாதிரி தான் இந்த கால் உடைவு அது என்ன பயப்ப போகிறாங்க, அதுக்காக வந்தேன்.
ஆ ஆ வந்தாங்க. சோமாயிரம் எத்தனை எத்தனை செவ்வாய் இது?
வந்து முத முறை ரெண்டு முறை வந்துட்டேன்.
ஆ
ரெண்டு முறை வந்து கால் கொஞ்சம் சுகம் இப்போ
சுகமா?
சுகம் இப்போ பழையபடி மூன்றாம் முறை வந்திருக்கிறார்.
ஆ ஒன்பது செவ்வாய் வணங்கணும்.
வர வர வசதி இல்லைன்னு மாதம் மாதம் வந்துட்டு ஒரு தரமா
ம் எங்கேருந்து வாரீங்களா இப்போ? மன்னாரா?
இல்லை தரம் இங்கே தரம் விஷம்
விஸ்வமடையிலேருந்து வாரீங்க. சரி ஐயா.
ஆ.
ம் நாங்களே நடக்கிறோம் நடக்கிறோம், இந்தா வருது இந்தா வருதுண்டு ஒரு சொச்ச கிலோமீட்டர் தான், ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்ல மாட்டேன், கூடுதலாகவே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அம்மாவை மீட் பண்ணாங்க. அம்மா சொல்லுங்கள், உங்களோட பேர் எங்கேருந்து வாரீங்க? பக்கத்தில் பஸ்ஸாவில் இல்லை யாழ்ப்பாணம்.
நாங்கள் வசாவில், யாழ்ப்பாணம் வசா.
ஆ ரைட். எத்தனை மணி வந்த நீங்கள்?
நாங்கள் விடிய ஆறு மணிக்கு வலிக்கிட்டோம்.
ஆ என்னத்துக்காக வந்த நீங்கள்?
எங்களுக்கு சரியான கஷ்டம் தெரியாது பிள்ளைகள்.
ஆ
நாங்கள் இப்போ தான் இதை வீடு கட்டி வந்திருக்கிறோம்.
ஆ
முப்பத்தஞ்சு வருஷமாக அப்படியே தெரிஞ்சிட்டு அப்போ அந்தோணியார்ட்ட போன முறையும் வந்து கேட்டது, இது எங்களுக்கு கேட்குற கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
ஆ ரைட். ஆ ம் கேட்குறதெல்லாம் கரெக்டாக நடக்குது என்ன?
அவருக்காக வந்துட்டு கட்டாயம் கிடைக்கும்.
ம் வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
எத்தனை எத்தனை செவ்வாய் இப்போ வந்துட்டீங்க?
கட்டாயம். நான் இது ரெண்டாவது முந்தி வந்தேன்னா இது விட்டுட்டு இப்போ ரெண்டாவது.
ரெண்டாவது செவ்வாய். சரி அம்மா, நடந்தது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஓகே.
இந்த நட தூரம் தெரியல.
எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் எனக்கு சரியான வருத்தம் உள்ள அந்த ஆப்ரேஷன் செய்தேன். நான் எனக்கு நடக்க மு- வருத்தங்கள் காலையெல்லாம் பிரேப்பு.
ஆ
ஆனால் நான் இவையெல்லாம் ஆட்டோ பிடிச்சி வர சொன்னவன் நான் நடந்து வந்தேன். கொண்டுமே செய்யலை.
ம்
இப்போ நாங்கள் கிட்டடி போயே தான் போச்சு. எனக்கு அந்த க்யூவில் நிற்க இயலாது.
ஆ சரி அம்மா, நன்றியா.
நான் சுற்றி கும்பிட்டுட்டு வரேன். ஓகே.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடங்களில் இடையில வந்து ஜாசகம் எடுக்கிறாங்கள தான் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில சட்டத்துக்கு ஒவ்வாத செயற்பாடுலாம் நடக்குது. இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திக்கு திக்காக ஆட்கள் நடந்து வந்திருப்போம். இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாலும் எல்லாருமே லைனில் தான் நிற்கணும். பாருங்க, கோயிலுக்கு உள்ளே போகிறனால லைனில் நிற்கணும். குடையல் கட்டாயம், தண்ணி போத்தல் கட்டாயம், எல்லாம் கட்டாயம். இந்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டருக்கு ஃபுல்லாக லைனில் தான் நிற்கணும். ஆனால் இதில் லைனாக இருந்தாலும் பெருசாக வெயிட் பண்ண தேவையில்லை போல இருக்கு. டப்பை கொண்டு எல்லோரும் நேர்த்தி கடன்களை செலுத்திட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், இவ்வளோ வேறு லைன் இல்லைங்க. ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் உண்மையிலுமே தோற்றுவிக்கப்பட்ட பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில். சரி, இப்படியே எல்லோரும் வணங்கி கொண்டு இருக்கணும். அப்படியே கோயிலை சுற்றி வணங்கணும். அந்த ஒரு விஷயத்தை நாங்களும் செய்வோம். இதில் பாருங்கள், அப்படியே மெழுகுதிரிகள், ஊதுபக்தி எல்லாம் கொளுத்தி எல்லோரும் வணங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்குள்ள பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்ட இல்லாத ஒரு நிலைமை, நிறைய பேர் நிற்கிறதால. சரி, ஓகே, சுற்றி வந்து வந்துட்டோம். இதில் பாருங்கள், அவ்வளோ பேர் இப்போ நிற்கிற வேண்டும்.
கூடுதலாக வர்றாக்கள் அப்படியே லைனில் நின்று கும்பிட்டுட்டு போகலாம். அதே மாதிரி பிள்ளைகளோட வர்றாக்கள் வந்து இதில் இருந்து வணங்குறதுக்கான ஒரு ஏற்பாடுகளும் செய்திருக்கணும். அதே மாதிரி இந்த கோயிலில் இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் வந்து பிள்ளை வரம் வேண்டி அதே மாதிரி நேர்த்தி கடன்கள் எல்லாத்தையும் எழுதி எல்லாம் கட்டியிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், என்னோட சைவ கோயில்களில் கட்டுற மாதிரி அப்படியே இந்த மரம் ஃபுல்லாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியில் தான் கட்டியிருக்கணும். இதில் பாருங்கள், பிள்ளை வரம் வேண்டி தொட்டிலெல்லாம் கட்டியிருக்கணும். மரம் ஃபுல்லாகவே அப்படியே நேர்த்தி தான். அதே மாதிரி இந்தியாவில் பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துலேயும் நேர்த்தியில் கட்டுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் தான் இந்த புத்து இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் அந்த பாம்பு இருந்ததாகவும் இப்போ இல்லை என்றும் சொல்லினோம். பாம்புக்கு பால் எல்லாம் வச்சிருக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது உங்களால். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மாலையோட வந்திருக்கா பாருங்களேன் நேர்த்திக்காக. சரி, அப்படியே நாங்கள் இஞ்சாலையும் பார்த்துட்டு போவோம். இதுலேயும் பாருங்கள், நேர்த்தியில் தான் கட்டியிருக்கிறோம் ஃபுல்லாகவே. புறாக்களே நிறைய நேர்த்திகள் எழுதி கட்டுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இஞ்சாலையெல்லாம் பாருங்கள், கூடுதலாக தொட்டில்கள் நிறைய கட்டியிருக்கணும் இந்த ஒரு மரத்துக்கு இடையில. அதில் வராங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். நேர்த்தியில் எழுதுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இஞ்சாலையெல்லாம் பாருங்கள் இவ்வளோ. சரி, அப்படியே நாங்கள் வழிக்கூடம் இஞ்சாலையும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதுண்டு. இதுக்கு பின்னுக்கு வந்து பொத்து இருந்திருக்கு, இப்போ வந்து இல்லாமல் ஆக்கியிருக்கிறோம். இவ்விடத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மெழுகுதிரி வெப்பம் பயங்கர, அதுக்கு பாம்பு பொத்துக்கு மேலே இதாக்கி கொளுத்தி கும்பிடினோம். நிறைய பேர் அழுது கொண்டு வணங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளவு கவலைகள், கஷ்டங்கள். கோயிலை கும்பிட்றதா இல்லை இவங்களோட கத்தல்ல இருந்து இதாக்குறதான்னு தெரியாது. அப்படியும் ஒரு இது நடந்து கொண்டிருக்கு சம்பவம். பாருங்க, சைவ அம்மா, அதாவது இந்து சமய அம்மாக்கள் எல்லாம் வந்து கும்பிடுது. சரி, நாங்கள் இப்போ இதில் இருந்து நடப்போம் திருப்பி எங்களுடைய பயணத்தை. திடீரென இந்த கோயிலுக்கு வந்தோடனே ஒரு தகரம் வெட்டி ஊசி போடலை, இந்த இடம் தடிக்குது திடீரென்று. அதால தான் எனக்கு வருத்தங்களோ.
சரி, இப்போ இந்த ரோட் சைடில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் லைனில் நிற்கணும்ன்ற, அதுவும் இந்த வெயிலில். இல்லை பேனில் வந்து ஐஸ் போட்ட ஜூஸ் விற்று கொண்டிருக்கணும். குடிக்கணுமா ஃப்ரீயா? ஆ, நல்ல விஷயம். எல்லாருக்கும் மோர் மோர் கொடுக்கணும். அம்மாக்கள் வந்து ஜூஸ் குடிக்கிறேன். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கொக்கு
கொக்குவில்ல இருந்து. ஆ, எவ்வளோ காலம் வாரீங்களா இப்போ?
போன மாதம் இந்த மாதம்
போன மாதம், இப்போ இந்த மாதம். நேத்திக்காக இல்லை வச்சது நடந்திருக்கா?
நேத்திக்காக நேத்தான் நடக்கும் நம்புவோம், நம்பிக்கை தானே.
நடக்கும் நம்புவோம். இந்த ஒரு அம்மாவும் கொக்குவில்ல தான் வந்திருக்கா. நிறைய பேர் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் வந்திருக்கிறோம். நான் இந்த முறை. சரி அம்மா, சந்தோஷம்.
சரி.
இப்படி என்னோட வந்த ஜீவனும் ஜூஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
அனியா நெரிக்காத அனியா இங்கே அம்மா வாங்கிட்டா தம்பி தம்பி எல்லாம் தம்பி
நெரிக்காதங்க தம்பி.
சரி, எனக்காக ஒன்று வேண்டி இருந்திருக்கா. நேரமாக கால் வந்து கீழே வைக்கல அளவுக்கு வெயிலாக இருக்குது. சரி, அப்படியே வர்றாக்கள் எல்லாம் குடிச்சு கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் கிறிஸ்தவர்கள் வந்ததை விட இந்து மக்கள் வர்றதான் கூடுதலாக இருக்குது.
பிள்ளைகள் எல்லோரும் அவருடைய
இதில் ஒரு அம்மா ஒரு ஆள் நடந்து வரா வட்ட கதை. அம்மா வணக்கம், எங்கேருந்து வாருங்கள்?
வணக்கம் ஐயா. நாங்கள் வவுனியா.
வவுனியாவிலேருந்து வாருங்கள்.
ம் வவுனியா ஓமந்தல்.
வவுனியாங்க? ஓமந்திலேருந்து. ஆ, ஓகே ஓகே. என்னதுக்கா இங்கே வாருங்கள்? எத்தனையாவது செவ்வாய்க்கிழமை வாருங்கள்?
நான் இதான் முதல் செவ்வாய்க்கிழமை, முதல் மாதம் முதல் செவ்வாய்.
ஆ ரைட். என்ன நடக்கணும்னு வந்துட்டு வாருங்கள். சந்தோஷம் அம்மா. நடக்கலாத இல்லை இருந்தாலும் நடந்து போகிறான். இன்னும் ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கேன். ஐயா வணக்கம். காயப்பம், எங்கேருந்து வாருங்கள்?
நாங்கள் முல்லைத்தீவு.
முள்ளத்திலேருந்து வாருங்கள்.
ஓ, நாங்கள் இதோட இப்போ ஆறாவது வரோம்.
ஓகே, எவ்வளோ காலமாக வாருங்கள்? ஓகே, என்ன நேத்திக்கா நான் வச்சது நடந்துட்டா இல்லை?
நேத்திக்கா. ஓ,
சந்தோஷம். அப்போ என்னென்னு இந்த கோயிலை கேள்விப்பட்டேனுங்கள், எப்படி தெரிய வந்தது?
நாங்கள் இங்கே அங்கே முல்லைத்தீவுலேருந்து வந்த ஆட்கள்கிட்ட அவங்க சொன்னதை கேட்டு தான் இங்கே வந்து நாங்கள் நாங்கள் நேர்த்தியை வச்சோம், அது எங்களுக்கு நிறைவேறி.
ஆ, நிறைவேறிட்டு சந்தோஷம்.
அப்போ நாங்கள் இப்போ இதில் ஆறாவது செவ்வாய் வந்துருந்தோம்.
ம், ஒன்பது செவ்வாய் வேறு மேலே.
ஒம்பது செவ்வாய் வரோம்.
சரியா, நன்றி. ம் ம் சரி, அப்படி போக போக நிறைய பேரை சந்திச்சுட்டு போகலாம்.
சரி, நன்றி.
அடிக்கிற வெயிலுக்கு ஹெல்மெட். ம் கரெக்டாக கூடுதலான நாட்கள் ஹாலால் மெழுகுதிரி எல்லாம் பண்ணிட்டு போயிடும். கொஞ்சம் நேற்றுக்கு வைக்கிறதுக்கு கால் பயங்கர சூ பயங்கரமாக சுடுது. இல்லை பாருங்க, ஒரு பக்கத்தால் தண்ணி குடிக்கிற போல இருக்குது, கூழ் தண்ணி குடிக்கிறோம். இந்த மாதிரி கச்சான் சோழன் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ ஆழமா இங்கே வாருங்கள்?
இங்கே ஒன்பது கிலோ பத்து கிழமையாச்சு.
பத்து கிழமை ஆயிட்டு.
நான் இதோட மூன்று கிழமை.
மூண்டா. எங்கேருந்து வாருங்கள்? மன்னாரா?
நாங்கள் கிளிநொச்சி
கிளிநொச்சியிலேருந்து. கிளிநொச்சி எந்த ஊர்?
திருநகர்.
திருநகர்லேருந்து. வச்சா நேற்று வச்சா நடந்துட்டா இல்லை?
ஆ நடக்குது, நிறைய பேருக்கு நடக்குது.
ஆ
எங்களுக்கும் கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்லை.
ஆ நூற்றுக்கு
எவ்வளோ பிரச்சனைகள் தீருது.
ஆ தீருது.
ஆ
ஆ
நான் பத்து கிழமை ஒன்பது கிழமை பத்து பத்து மாதம்
ஆ முதல் செவ்வாய் வாருங்கள். ஆ பத்து மாதமாக வாரீங்கள்.
நான் மாதத்துல ஒரு கிழமை வரும் முதல் கிழமை.
ஆ ரைட். ஆ மாதத்து முதல் கிழமையில
முதல் கிழமை தான் வழிபாடுகள் இங்கே கூட.
ஆ
ம் நீங்களும் உங்கள் கிளிநொச்சி தானா?
ஓ, நான் கணேசபுரம்.
சரி அம்மா, நானே சவரம். சரி அம்மா, நன்றி.
சரி, ஓகே.
ம் ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு ஒரு அற்புதங்கள் நடந்ததுன்னு சொல்லி கொண்டிருக்கணும். கேட்கவே எனக்கு ஒரு என்ன சொல்ல வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்குது. நல்லா கேட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் சொல்லு.
ஒவ்வொன்றும் சொல்லினோம்.
ம்
நீங்களும் போய் திரண்டுங்க. இந்த யூடியூப் சேனல் நல்லா போகணும், நல்லா வரணும், நல்ல வியூஸ் போகணும், எல்லாம் சொல்லுங்க.
ம் நல்லா வரணும், எல்லாம் ஆண்டவன் சித்தம்.
அதான்
ம் கூடுதலான ஆட்கள் காசு எல்லாம் மாற்றி இங்கே இருக்கிற ஜாசம் எடுக்கிறாங்களுக்கு எல்லா எல்லாருக்குமே கொடுத்துட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பெருசா அப்படி வராது. என்னண்டா நேற்றுக்கு நான் ஒரு ஜோக்கு ஒன்று பறந்துடும். எனக்கு அவள் வந்தது வரைக்கும்
ஐயா ஒரு ஆளை மீட் பண்ணாங்க. யாழ்ப்பாணம் கல்வியங்காடுலேருந்து வர களத்துள்ளதுக்காக இங்கே வாருங்கள் நேத்திக்கா.
களத்தில் மகன் ஒரு வழியில்
ஆ எத்தனாவது கிழமை வாருங்க?
இன்றைக்கு அஞ்சாவது.
அஞ்சாவது கிழமை. சரியா, சந்தோஷம். ம் ம் மகன் வெளிநாடு போகணுன்றதுக்காக இங்கே வரினம். சின்ன பிள்ளைகளை தூக்கி கொண்டு நடந்து போயிட்டு கொண்டு வரினம்.
இதை கரட்டி தாங்க மறந்து.
கூடையை பார்த்தியா வடிவா இருக்கு, தொப்பி மாதிரியே வச்சிருக்கேன். ம் தெரியல ப்ரோ. எல்லாரும் கூட மத்தியாலம் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ நடக்கிறோம்னா அவ்வளோ தூரம் தான். இவருங்க ஆளளவு மெழுகுதிரி வண்டிட்டு போயிடும். எல்லா இடத்துலையும் மடிப்பிச்ச எடுக்கணும். அது என்ன நேர்த்தின்றதான் எனக்கு உண்மையிலுமே தெரியலை. இல்லை பாருங்க, ம் டீசெண்டான தான் எடுத்து கொண்டிருக்கேன். வேறு தண்ணி போத்தல் குடிக்கணும். இப்போ திருப்பியும் வந்து பத்தரை தான் ஆகுது. ஆனால் பூசை நடக்குது போல இருக்கு. ஐயா இவெல்லாம் தண்ணி வச்சு குடிக்கிறோம். நான் நன்றி. எதுக்காக தண்ணி கொடுக்குறீங்க?
நாங்கள் நேற்று வச்சு கொடுக்குறோம்.
நேத்தி வச்சு கொடுக்குறீங்களா? எங்கே யாழ்ப்பாணமா?
ஆமாண்ணா.
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து ஓகே. அடிக்கிற வெயிலுக்கு கட்டாயம் இது உதவியாக இருக்கும். ஒரு சிலர் வாட்டா, நாங்கள் வாட்டா கழட்டிட்டு தான் போயிட்டு வந்தோம். நாங்கள் சிலர் வாட்டாவோடையும் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் எப்போ வந்தாலுமே இந்த கோயிலை வணங்கலாம். இப்பயும் பாருங்க இவ்வளோ பேர் நிற்கணும்.
இன்றைக்கி ஓட் போடுற நாள் இலங்கையில். ஆனால் இன்றைக்கி பாருங்க எவ்வளோ விரிஞ்சிருக்கிற. பட் ஓட் போடுறதை விட கடவுள் முக்கியம். இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய மணிக்கடைகள், வடக்கடைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஐஸ் கடைகள், ஐஸ் ஐஸ் பழ கடைகள். இதில் பாருங்கள், இப்பயும் வந்து ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும், ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். சரி, இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நிறைய பேர்கிட்ட நாங்கள் கதைச்ச வகையில் அவையில் சொன்ன விஷயம், அவையில் வச்ச நேர்த்தி எல்லாமே நடந்ததுண்டு. உண்மையிலுமே அற்புதமான இந்த பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில். அதே மாதிரி இந்த கோயிலில் வரலாறு அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு பண்ணையில் வேலை செய்த ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள் ஆடு மேய்க்க போய் அப்படியே த வழி தவறி போய் எங்கேயோ காணாமல் போயிட்டோமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிறகு ரெண்டு மூணு நாளால் இந்த வாசல், அதாவது இந்த மெயின் ரோட்டு இதில் வந்து அந்த பிள்ளை நின்றதாக சொல்கிறோம். அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தது அந்தோனியார், அதாவது அந்தோனியார் இடம். அதே மாதிரி இது வந்து பாம்புன்ற இடத்துல இருந்தால அப்படியே பாம்பு பாம்புன்ற மிரவி பாம்பு வழிகாட்டி அப்படி வந்தேன்னு சொல்லினோம். ஆனால் பாம்பு பொத்து இருக்கிறதும் ஒரு வியப்புக்கு ஒரு ஒரு விஷயம் தான். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரலாறு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் கட்டாயம் மறக்காமல் இந்த வரலாறுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயம் நீங்கள் ஒரு செவ்வாயம் வந்து உங்களோட நேர்த்திகளை வச்சு வணங்குங்க. நாங்களும் வச்சிருக்கோம், எல்லாமே நல்லா நடந்துச்சுன்னா நல்லா நடக்கும் அப்படின்றத நான் வேண்டிக் கொண்டு அதை நினைச்சு கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ தான் இருக்காது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.